நமக்கு கண்கள் இருக்கிறது, எதற்கு? பார்ப்பதற்கு. காது இருக்கிறது, எதற்கு? ஒலிகளை கேட்பதற்கு. வாய் இருக்கு, பேசுவதற்கு. நாக்கு இருக்கிறது, சுவையை தெரிந்து கொள்வதற்கு. மூளை இருக்கிறது, சிந்திப்பதற்கு. கைகள் இருக்கிறது, நீட்டி மடக்க. விரல்கள் இருக்கிறது, பற்றிக்கொள்ள. கால்கள் இருக்கிறது, நடந்து செல்ல. காலிலே விரல்கள் இருக்கிறது, அதுவும் பிடிமானத்திற்குத்தான். முதுகுத்தண்டு முப்பத்தி ரெண்டு எலும்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கிறது. அது வளையும் தன்மையை தருகிறது முதுகுத்தண்டு. இதையே தான் ஒரு கோவிலாக சித்தர்கள் சொன்னார்கள். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று. இந்த ஆலயத்தில் பார்த்தால் கருவறை என்று ஒன்று இருக்கும். அந்த கருவறை என்பது தலை போன்றது. அங்கேதான் நமக்கு சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அந்த முதுகுத்தண்டு தான் கொடிமரம், கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமரம். கோபுர வாசல், அதுதான் நம் உள்ளே நுழைய முடியும். கால்கள் மூலமாக ஒரு கோவிலுக்கு உள்ளே செல்ல வேண்டுமென்றால் கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்தின் வாசல் வழியாகத்தான் நாம் உள்ளே போக முடியும். பிரகாரங்கள் இருக்கும், அது நாம் சுற்றி வருவதற்காக. வீட்டுக்குள்ளே நாம் இருந்தால் கூட இடங்கள் இருக்கும், படுத்துக்கிறதுக்கு இடம் இருக்கும், உட்காந்துக்கிறதுக்கு இடம் இருக்கும். அப்படி நாம் நடந்து வருவதற்கான ஒரு சுற்றுப்பாதையைத்தான் கோவிலிலும் வைத்துள்ளார்கள். இது எல்லாமே
தெரிஞ்சுதான் போட்டானுங்கல்ல எல்லாருக்கும்.
நமது சித்தர்கள் அதனுடைய தத்துவத்தை சொன்னார். திருமூலர் தான் இதை சொன்னார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர ஆசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காணா மணிவிளக்கே. மணிவிளக்கு, விளக்கு என்பது வெளிச்சம், அறிவு. அது ஐந்து புலன்களின் மூலம்தான் அந்த அறிவை நாம் பெற முடியும் என்பது. இது பலருக்கு தெரிவதில்லை. அதுதான் நமக்கு ஒரு சிக்கலாக இருக்கிறது. இந்த தத்துவத்தை யாருமே புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் சிந்தனை நம் உடலை என்ன இருக்கிறது, எதற்காக இருக்கிறது, எதற்காக நோய் வருகிறது, ஏன் உறங்குகிறோம், ஏன் பசிக்கிறது, ஏன் சாப்பிடுகிறோம், ஏன் கழிக்கிறோம், எதற்காக நமக்கு ஓய்வு தேவைப்படுகிறது, இதெல்லாமே நம் உடலில் நடக்கக்கூடியதுதான். இந்த உடல், தலை, கைகள், கால்கள், உறுப்புகள், இது எல்லோருக்கும், எல்லா மனிதருக்குமே அது பொதுவாகத்தான் இருக்கிறது. எனக்கு உனக்கு என்று இல்லை. ஆனால் ஒரு துரதிருஷ்டமாக பார்வை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், பேச முடியாதவர்கள் இருக்கிறார்கள், சிந்திக்க முடியாதவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உயிரோடு வாழ்வார்கள். அவர்களை கண்காணிக்க தந்தையோ தாயோ அருகாமையில் இருந்து எல்லாம் செய்விப்பார்கள். இப்படியும் சிலரது வாழ்க்கையில் நடந்து விடுவது உண்டு. இதெல்லாம் நாம் சமுதாயத்தில் அன்றாடம் பார்க்க முடிகிறது. உண்மை என்று ஒன்று சொல்ல வேண்டுமானால் நான் சொல்வதை யார் புரிந்து கொள்கிறார்களோ அதுதான் உண்மை. அதை மாற்றி சொல்பவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் திரித்து சொல்வார்கள். உண்மையை உண்மையாக சொல்லாமல் கதைகளை சொல்லி புராணங்களை எடுத்துக்கொண்டு அதன் மூலம் அவர்கள் சொல்லி புத்தியை மாற்றுவார்கள். அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நம்முடைய அறிவு பயன்படுத்தி எது சரி, எது தவறு, எது நியாயமானது என்று நாம் தெரிந்து கொள்வது நலம் என்று நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
நான் பெரவள்ளூர் அகரத்தில் ஜவஹர் நகர் அருகாமையில்தான் இருக்கிறேன். நடைப்பயிற்சிக்காக எங்கெங்கோ சென்று கடைசியாக இங்கே வந்து சேர்ந்துள்ளேன். அருகாமையிலே ஒரு சுந்தரராஜர் பெருமாள் கோயிலும் இருக்கிறது.